அண்ணிட்ட வந்து இது இந்த வெளியில இருக்கா, நாங்கள் அண்ணியோட கதைக்கணும்.
சாயங்காலம் அழகு ஸ்டைலும் எங்குமே மாறி கூடவே.
கிலோவுக்கு என்ன மாதிரி போகும்? இது நம்ம நண்டுன்னு சொன்னா கிலோ 2000 ரூபா போகும். 2000 கிலோ என்ன 2500.
இதுல சிரிப்பா தான் இருக்கிறீங்களா? என்ன மாதிரி மீன்கள் எல்லாம் என்ன விலை போகுது இன்றைக்கு?
மீன் எல்லாம் இப்போ மழை இல்லாம மலிவு.
ஐயா, என்ன மாதிரி என்ன மீன்கள் எல்லாம் என்ன விலை போகுது?
இதெல்லாம் மேலே கிலோ 200.
கிலோ 200 300 அப்படிதான் போகுது. என்ன? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் கல்வியங்காட்டு பகுதியில் வந்து நிற்கிறோம். அதாவது யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டுன்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இன்றைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்வியங்காட்டு மீன் சந்தையில் வந்து மீன்கள் வந்து என்ன விலை போகுது அப்படின்றத தான் பார்க்க வந்தாங்க. நாங்கள் ஒரு இடத்துக்கு போன இடத்துல சொல்லிக்கணும், கல்வியங்காட்டு சந்தை வந்து பெரிய சந்தை. இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்து கல்வியங்காட்டு மீன் சந்தையும் ஒரு பெரிய சந்தை அப்படின்னு சொல்லி இப்போ இன்றைக்கு இங்கே வந்து மீன்கள் வந்து என்ன விலை போகுது, என்னென்ன மீன்கள் வந்திருக்கு அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்தாங்க. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்ன மாதிரி என்ன விலையில் போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து கல்வியங்காட்டு மீன் சந்தையோட முன்பக்க வாசல். இப்போ ரெண்டு வாசல் இருக்கு. ஒன்று மரக்கறி சந்தை வாசல் இருக்கு, மற்றது மீன் சந்தை வாசல் இருக்கு. இந்த மீன் சந்தை வாசல் முன்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கடை எல்லாம் வந்துருக்கு. கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி அப்படி எல்லா கடையிலும் வந்துருக்கு. இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்து போக போகிறோம். இதெல்லாம் வந்து உள்ளே வந்து போகணும். உள்ளே போயிட்டு நாங்கள் என்னென்ன மாதிரி என்னென்ன மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு உள்ளே போய் பார்ப்போம். விட்ட கேப்புக்குள்ளே வந்து மீன்களுக்கு ஆக்கள் வருவினோம். ஓகே, இங்கே பாருங்க, அதில் வந்து கோழிகள் எல்லாம் வச்சு விற்கணும். அதனால தான் இப்போ உள்ளே வந்து போவோம். உள்ளே போயிட்டு நாங்கள் பார்ப்போம் என்னென்ன மாதிரி என்னென்ன விலை போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து நண்டு இருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு வெளியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கேட்டு சொல்கிறோம். இந்த பெரிய சந்தை தான், நல்ல சனம் கூடின சந்தை.
600.
எவ்வளோ இது?
பண்டி கீழி.
பண்டிகையா?
பண்டி கீழி என்று சொல்றோம்.
ஆ.
தலையை பார்க்க தெரியுது இல்லை, அது உருப்படி.
அக்கா அக்கா கடையை கொண்டு போறீங்களா?
நான் நினைக்கிறேன் இங்கே இந்த வியாபாரிகள் வந்து ஒரு குறைஞ்ச ஒரு 50 பேருக்கு தான் நிற்கணும்னு தான் நினைக்கிறேன். ஐயா வந்து இங்கே நண்டு வந்து வித்து கொண்டிருக்கார். இந்த டைம் தான் கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் வந்து ஆக்கள்கிட்ட போய் என்ன மாதிரி என்ன விலையில கொஞ்சம் குழம்பிடுவாங்க. அண்ணா இறாலெல்லாம் எவ்வளவு?
ஆளெல்லாம் 1000 போகுது மச்சான், 1500 போகும்.
1000, 1500. இது இந்த இறால் எவ்வளவு அண்ணா? இது 1000.
1000.
மற்ற இந்தியாவில் இருக்கிறது 1500.
இது 1500.
அது அதை விட குறைவா?
அது 1200.
1200. இது பாருங்க, இது வந்து 1200, இது வந்து 1500. இது எவ்வளோ அண்ணா? இது எவ்வளவு? இது 1000.
இது 1000.
கிலோ 1000. நண்டு என்ன விலை அன்னைக்கு?
2000.
நண்டும் 1000. ஐயாட்ட வந்து நண்டு இருக்கு, பால் சுறா இருக்கு.
அதுக்குரிய என்ன, நீங்க நானாக்கா வர, நீங்க செலவா, அவ்வளவுதான் பொருளாதார
ம் சரி ஐயா, சுறா எவ்வளோ ஐயா? பால் சுறா 4000. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூண்டிலோடயே இருக்கு.
தூண்டில்
தொட்டா 5000 ரூபா கட்டணும்.
தூண்டில உள்ளு போய்க்கிறீங்களோ
தொட்டா 5000.
வாங்கினா
அப்ப எவ்வளவு என்ன கிலோ இது? என்ன விலை மீன் இது? இந்த மீன் கலவை என்ன இது? கிலோ 800 ரூபாவா? கலவை மீன் பார்த்தீங்கன்னு சொன்னா
குட்டி கலையா, அது பெரிய கலை அங்க.
800 ரூபா. இது ஐயா, இது என்ன மீன் ஐயா? இது
நாய் நகர, நாய் நகர.
நாய் நகரை.
ஆமா,
இது நல்லா தானே இருக்கு, ஏன் இப்படி ஒரு பேர் வச்சது?
சரி அண்ணா, அப்ப 500 ரூபா விற்கிறேன். நேற்று 1800 ரூபா விற்றேன்.
ஓகே, நெத்தலி பார்த்தீங்கன்னு சொன்னா 600 ரூபா. திருக்க எவ்வளோ அண்ணே? திருக்க திருக்க 1000.
1000.
நல்ல வெட்டின வடிய கிடக்கு, பார்க்கவே தெரியும்.
மாம்பழ சுங்கான் எவ்வளோ ஐயா அது?
கிலோவா?
ஓ, 300 ரூபா. இந்த மாம்பழ சுங்கான் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கிலோ வந்து 300 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டுருக்கேன். என்ன இது கொஞ்சம் முள்ளுவல் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் தான் சமைக்கிறது.
நான் உங்களுக்கு வயசானாலும் அழகு ஸ்டைலும் என்னமே மாறல, கூடவே பிறந்தது, என்றைக்கும் மாறாது. ஒரு கணக்குன்னு சொல்றேன் கேளுங்க அண்ணா. ஆம்பளை போடுற இன்றைய கணக்கு, பொம்பளை போடுற நாளை கணக்கு, பையங்கள் போடுற மனக்கணக்கு, பொண்ணுகள் போடுற திரு மனக்கணக்கு, பணக்காரன் போடுற பல கணக்கு, ஏழை ஜனங்கள் போடுற நம்பிக்கை கணக்கு, சனங்க போடுற தப்பு கணக்கு, ஆண்டவன் போடுற பாவ கணக்கு, அரசாங்கம் போடுற ஓட்டு கணக்கு, சனங்க போடுற நம்பிக்கை கணக்கு. ஆனா இந்த ரமேஷ் போடுற எப்பொழுதுமே நியாய கணக்கு தான். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கெல்லாம் சரியா வரும். கணக்கு கேட்கிறேன் நான், கணக்கு பொல்லாத கணக்கு. வண்டிய கூல். இது இண்டை சாப்பிட நாளைக்கு வந்தாரு மீன். இது இது பல்லில்லாத ஆட்களுக்கு முள் இல்லாத சாமான்.
அண்ணன் கதையை கேட்டாவே ஆட்கள் வந்து வருவினா.
நண்டை 60 ரூபா கிலோ. இது இண்டாக்கி சாப்பிட நாளைக்கு வந்தாரு. இதுகள் சாப்பிட்டார் பொருள் பொருளார். இதெல்லாம் சாப்பிடுறது கொடுத்து வைக்க வேணும். அதான் ஜூசனை விட்டுட்டு மலிவு. நாளைக்கு எடுப்போமே, நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அதனா நீ
என்ன விலை மீன்கள்? என்ன விலை?
பரவாயில்ல, எது வேணும்?
அள்ளி குமிச்சு வச்சுக்கிறியா?
இது குடும்பம் குலையாத சாமான் இல்ல, குடும்பம் முன்னோடியா செய்யற சாமான். இது கிலோ 600 ரூபா, கிலோ வார்த்தா 400. குறைந்த விலை நிறைந்த இன்பம்.
இல்ல என்னென்ன மீன் வச்சுக்கீங்க நீங்க?
நண்டு கிடக்கு, மற்றது இது நகர மீன் கிடக்கு, பாறை கிடக்கு, திரளை கிடக்கு.
ஓகே.
இந்த இது இறால் சிங்கி.
ஓ,
அம்மா சத்தியம்மா. ஆ,
இது டப்பி என்று சொல்றோங்க. என்ன
டப்பி நல்ல இது நல்ல இறால் டப்பி.
அது எவ்வளவு டப்பி? எவ்வளவு அது எவ்வளவு?
அதை கேட்கிற விலைக்கு கொடுக்க வேண்டிய டப்பி 200க்கும் இருக்கும், 300 ரூபாய்க்கும் வேறங்கள், 150 ரூபாய்க்கும் வேறங்க. கோல்
ஒரே படம் தான் பாக்குறீங்க போலோடக்கா. ஒரு படம் மிச்சம் இல்லை போலோட. வடிவேலும் சரி ரஜினியும் சரி.
நோ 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 நோ, நான் எல்லாம் எங்கே இருக்க வேண்டியால் இங்கே இருக்கிறேன். வரைய சொன்னவங்க லண்டனுக்கு எல்லாம் போக விருப்பம் இல்லை. இதங்கட மண்ணை விட்டுட்டு போக மாட்டோம்.
கரவெட்டி அங்கேருந்து இங்க வாரீங்களோ?
கரவெட்டி மே காஷ்மீர் மீன்
ஒவ்வொரு நாளும் என்ன அங்கேருந்து மீன் கொண்டு வர்றீங்களோ என்ன மாதிரி?
பருத்துலேருந்து தான் கொண்டாடுறது, எடுத்து வந்து விற்கிறது.
என்னத்துல வர்றீங்க நீங்க?
நாங்கள் பஸ்ஸில் வந்து சில நேரம் ஆட்டோவில் வர்றோம். ஆட்டோவில் ஓ மீன் கொண்டாடுறது. அதில் கொண்டு நாங்கள் கொண்டு வந்து ரக்கி விற்று போட்டு இது ஏதோ விட்ட போகிறோம்.
கூடுதலா நீங்க மீன் அங்கேயே அந்த எடுக்கிறீங்க?
பருத்துறை முனையில் இருக்குது, அங்கே இருந்து தான் எடுத்துட்டார்.
பருத்துறை தான் எடுக்கிறீங்க. இந்த என்னென்ன மீன் கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கு கனவை, நண்டு, சுவாப்பாறை, விளமீன்
விழா மீன். அங்கால காரணம் வச்சுக்கீங்க.
கேரு
ஓகே, எல்லாம் என்ன விலையை கொடுக்குறீங்க? ஒருக்கா விலையோட சொல்லுவீங்களோ?
1600,
ஓகே, நான் நண்டுல இருந்து வருவோம்.
நண்டு 1500,
நீல 1500.
விளமீன் 1300,
விழா மீன் எவ்வளோம்மா?
1300, கனவை 1600, சுவாப்பாறை 400, 400 ஒரு கிலோ 400, கேரல் 100, கேரல் 100.
ஓகே. கணவாய் அப்படி இது சுவாபாரி அது எவ்வளோம்மா? 400. மற்ற அங்கால ஊசி இந்த காரில் பாருங்க, இது வந்து 100 ரூபா கொடுத்துட்டு இருக்கான். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும், சோமா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க, அதான் எங்களுக்கு வேணும். இந்த என்ன மாதிரி அண்ணா மீன்கள் எல்லாம் என்ன விலை போகுது?
இப்போ விளாமீன் இன்றைக்கு 1400, பாறை வந்து 1200 போகுது, 200 போகுது.
ஓகே, 1200. இப்போ நீங்கள் என்னென்ன மீன் கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கு பாறையும் விளாமீன் தான் கொண்டு வந்தேன்.
வரையும் மீன். இங்கன்னா இப்போ காலமாக வந்து எத்தனை மணிக்கு சந்தை ஸ்டார்ட் ஆகும்?
நான் காலையில் 8 மணி ஸ்டார்ட் பண்ணால் மதியம் 2 மணிக்கு.
2 மணிக்கு முடிஞ்சிடும். கூடுதலாக இந்த சந்தைக்கு எங்கே இந்த மீன் வருது?
கூடுதலாக வந்து சிறுகடையிலேருந்து வரும், மற்றது பருத்துறையிலேருந்து வர்றது.
சரி. யாழ்ப்பாணத்துக்குள்ள பெரிய சந்தையில வந்து இதுவும் ஒன்றுன்னு சொல்லிடலாம். அப்படியோ யாழ்ப்பாணத்துக்கு வந்து பெரிய சந்தையில கல்யாங்காட்டு எதுனா அப்படியா?
விளங்கலை. கல்யாண மார்க்கெட் தான் பெரிய சந்தை. கல்யாண மார்க்கெட் தான் பெரிய சந்தை.
இங்க எத்தனை பேர் என்ன இதுல மார்க்கெட்ல இருக்கீங்க?
டோட்டல் வந்து 65 பேர்.
65 பேர் இருக்கீங்களா? கூடுதலா எல்லா இடமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மீன் வெட்டுறதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மீன் வெட்டுறதுக்குன்னு சொல்லி ஒரு ரூம் ஒன்று இருக்கு. இந்த விற்கிறாக்கள் வந்து வெட்டி கொடுக்கணும் தான், அதை விட வந்து மீன் வந்து வெட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி குறிம்பா வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்கு. பாரு, அவை வெட்டி வேணும். சும்மா சொல்லக்கூடாது, ஒரு பெரிய சந்தை தான்.
நீங்க ஐயா யூடியூப் சேனல்ல பார்க்கலாம். அண்ணா உங்களோட நல்ல இறால் எவ்வளவு?
1600 ரூபா கிலோ.
அது உண்மையாவோ?
காக்கிலோ 400 ரூபா, 1600 ரூபா.
ஆ, பெரிய இறால் தானே.
இந்த இறாலை பாருங்க, என்ன வடையை பாருங்க.
அப்ப எங்கே அந்த மீன்கள் எல்லாம் கொண்டு வரீங்க?
குழம்பு துறை.
கொல்லமுத்துறை. அண்ணா வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க?
பரவாயில்ல, நல்லா இருக்கிறவங்க.
நல்லா இருந்தா சந்தோஷம் தான். உங்களோட பேர் என்ன?
ஸ்ரீகாந்தன்.
ஸ்ரீகாந்தன்.
எம் ஸ்ரீகாந்தன்.
எம் ஸ்ரீகாந்த். அங்க பின்ன போட்டெல்லாம் வச்சுங்க. என்னமா நீங்க என்னம்மா இறால் மட்டுமா விற்கிறீங்க?
இறால் கனவா நண்டு.
இறால் கனவா நண்டு
முடிஞ்சுது, அதில் முடிஞ்சுது வேலைக்கு. என்னோட ஒரு 50 ரூபா விலை கூட சாமான் எல்லாம் விலை கூட என்னட்ட நான் நிறையும் இறாலும் நல்லா கொடுப்பேன்.
50-100 விலை கூட தான். ஆ
மற்றது அப்படி கலந்து கொடுக்குறேன், நான் கலந்து வியாபாரம் செய்கிறேன்.
ஓகே. நீங்கள் அப்ப என்ன இறால்கள் வந்து அந்த பின்னுக்கு நம்பர் போடுறீங்க, என்ன மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னா?
ஓட ஃபோன்லாம் கொண்டு கொடுப்போம்.
ஃபோன் பண்ணி சொன்னா எங்க எது வரைக்கும் கொடுப்பீங்க? யாழ்ப்பாணத்துக்கு எல்லா இடம்?
யாழ்ப்பாணத்துக்கு கொடுப்போம், பருத்தையும் கொடுப்போம்.
ஓகே. பருத்துறை அங்காலையும் கொடுப்பீங்க? ஓகே.
டிரான்ஸ்போர்ட் செலவு கொடுக்க வேண்டி வரும்.
யாழ்ப்பாணத்துல கொடுப்பீங்களா? எத்தனை கிலோ கடைச்சி உடைஞ்ச கொடுப்பீங்க?
100 கிலோ கொடுப்போம். காக்கா 400.
இல்லை இப்போ ஒரு 5 கிலோ அப்படி எல்லாம் கொண்டே கொடுப்பீங்க.
கொண்டு கொடுப்போம். நான் வருடத்துறையை கொடுக்குறேன். ரெண்டு நாள் தான் வருடத்துறையில் விற்கிறாங்க.
ஆ, நீங்கள் வாடியை வச்சுக்கிங்களோ?
வாடியா இருக்குது, தொழிலாளிகள் இருக்குது.
ஆ ஓ. இப்போ இன்றைக்கு இந்த பெரிய இறால் எவ்வளோத்துக்கு சொல்லியிருக்கீங்க?
1600 ரூபா.
1600. ஆனால் பரவாயில்ல, நட்டம் இல்லை.
நல்ல நாள். காக்கில் 400.
இப்போ கொஞ்சம் ஒரு 5-6 கிலோ எடுக்கிறேன்னா கொஞ்சம் குறைச்சி போடுவீங்க. அப்படி 500 ரூபா போட்டு கொடுப்பீங்க.
500 ரூபா போட்டு கொடுப்போம்.
1500 ரூபா போட்டு கொடுப்பீங்க.
1500 ரூபா போட்டு கொடுப்போம்.
ஓகே. அப்போ இன்றைய கனவைகள் எல்லாம் இருக்கா சொல்லுங்க, என்ன மாதிரி விலைகள் போகணுண்டு.
கனவாண்டை 1600 ரூபா முடிஞ்சுது ஐயா. நண்டு 1600 ரூபா.
ஓ, நண்டு எவ்வளோ போனது?
200க்கு மேற்பட்டது 1600 ரூபா. 200க்கு மேற்பட்ட நண்டா.
ஆ
மற்றது 1000 ரூபா, 400 ரூபா. 200 கிராமுக்கு குறைஞ்சது 1000 ரூபா கிலோ.
ஆ,
100 200 இருக்குது, கொடுக்கப்படும்.
எல்லாம் நியாயமான விலையை கொடுக்குறீங்க.
அவளை வித்து முடிஞ்சதோ?
ஒரு 15 கிலோ ஒன்று தான் பித்து முடியும். இவ்வளோ தான் கிடக்கு.
3 கிலோ வரும், 4 கிலோ
காக்கில் 400 இல்லை, அது ஒரு 6 கிலோ கிடக்கு. காக்கில் 400 ஐயா வாங்க. ஆனால் எங்கிட்ட விலை கூட சாமான் நல்லா மேடம். விலை கூட நான் நாள் நல்லா வாங்க.
சொல்லி தான் விற்கிறார். விலை கூடவா, ஆனால் பொருள் நல்லா.
நான் கொண்டு போயில.
கொண்டு போக போறீங்களா?
இப்போ உங்களுக்கு யாருக்கும் இறால் வேணுமென்று சொன்னால் நாங்கள் அண்ணன் நம்பர் வந்து உங்களுக்கு நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வந்து போடுவோம்.
நாளைக்கு நான் கொண்டு தருவார்.
அடிங்க, அடிச்சு நீங்கள்.
பெரிய விசேஷங்களுக்கு தேவையான
ஓ
ஆ தேவையான அதுவும் அமாவாசை பருவத்துக்குள்ளாம இருந்தால அப்புறம் அமாவாசை வந்து அஞ்சாம் நேரத்து தான் இறால் வரும்.
அமாசா பருவத்துக்குள்ள
பருவம் வந்து அஞ்சாம் நேரத்து தான் இறால் வரும்.
ஆ,
கொழும்பு துறை இறால் விற்கப்படும். என்ன?
ஆனா என்ன விலை இது?
அண்ணா மற்ற கொண்டு போகிறேன், கொண்டு போகணும்.
கிலோ 150. என்ன சொல்றீங்க? இது என்ன மீன் இது? கிளி மீன். கிளி குஞ்சன சின்ன மீன் தானே? ஓ, இது வந்து இது என்ன இது? இது எவ்வளவு? ரூபா பாரு 400 ரூபா. ஐயா என்ன வேற என்ன மீன்கள் எல்லாம் என்ன விலை போகுது?
கிலோ 200,
கிலோ 200 300 அப்படிதான் போகுது தானே? நீங்க என்னென்ன மீன் கொண்டு வந்தீங்க இன்றைக்கு?
திரளி.
திரளி தான் ஃபுல்லா. இது திரளி மீன் என்ன?
திரளி கீழி.
ஆ, திரளியும் கிளி.
ஆமா, 530 ரூபா கிடக்கம்மா. ஆமா, அது கொம்பர் நண்டுகளம்மா, நல்ல நண்டுகள். அம்மா வேணாமா? அது எனக்கு அரை கிலோ 500 ரூபா. 500 ரூபா கிலோவா எடுத்தா 800 ரூபா போடலாமா? நல்ல நண்டுகள் எடுங்க.
என்ன வணக்கம்.
ஓ சொல்லுங்க அண்ணா. வணக்கம்.
என்ன மாதிரி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறோம், சோமா இருக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? சோமா இருந்தா சரி. என்ன என்ன மாதிரி இன்றைக்கு என்னென்ன மீன்கள் என்ன விலை போகுது?
இதாண்டா நான் கொம்மடி நண்டுகள்லாம் விற்கிறது.
ஓகே.
நல்ல நண்டு, தரமான நண்டு தான். இப்போ கொழம்புக்கு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற நண்டு எல்லாம் விற்கிறது. இது கிலோவுக்கு ஏற்ற மாதிரி போகும். இந்த நம்ம நண்டுன்னு சொன்னால் கிலோ 2000 ரூபா போகும்.
ஆ
2000 விலையாண்டா 2500 அப்படி சந்தல் ரூபத்துக்கு ஏற்ற மாதிரி போகும். இது 1500, அது 1500.
ஆனா இந்த இது இந்த நண்டுக்கு என்ன பேர் இது? அந்த பச்சை நண்டு
இது என்ன குழு பெருநண்டு, குழுவன் நண்டுன்னு சொல்றது, பெருங்கால் நண்டுன்னு சொல்லுவோம்.
ஆ
ஆ பச்சை நண்டு, குழுவன் நண்டு.
என்னது என்ன கட்டி வச்சீங்க அதுக்கு?
அது காலை அவுட்டு விட்டா வெளியில ஓடிடும்.
ஆ
ஆ ஒரு கிலோ போட்டு கேட்டா.
இது கடிச்சிருக்க மாட்டாப்பா அது. ஓகே, ஓரா. ஆனா ஓராவல என்ன இது? 1000 கிலோ 1000.
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச மீன் எல்லாத்துக்கும் விலை சொன்னீங்கன்னா சரி.
கிலோ 800.
எல்லா மீன் கிலோ 800. ஓகே.
வேற 1000.
வேற 1000.
வேற சீலா 800.
ஓகே.
ஓரா 900. சுவாப்பாறை 400.
ஓகே.
மற்ற என்ன சூடை 300.
சூட 300. ஓகே.
வேற என்ன இதில் இருக்க மீன்?
நீங்க அவ்வளோதான் கொண்டு வந்தீங்களோ?
அவ்வளோதான் கொண்டு.
ஓகேண்ணா. ஓகே. அண்ணா கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து சீலா இருக்கு, இங்கால வந்து பாறை இருக்கு, அதே மாதிரி இங்கால வந்து விளமீன் இருக்கு, இங்கால வந்து ஓரா இருக்கு. இது விளமீன் தானே அண்ணா? இது விளமீன், இது சுவாப்பாறையா? சுவாப்பாறை. எல்லாத்துலையும் விலையும் வந்து சொல்லி இருக்கிறாங்க. ஓகே, நன்றி அண்ணா. ஐயா அண்ணே, நண்டுகள் எல்லாம் என்ன விலை ஐயா போகுது? நண்டு இன்னைக்கு என்ன விலை ஐயா?
2000, 1500, 1400, 1200.
இந்த நண்டெல்லாம் எவ்வளவு இது? 1400. இது முன்னுக்கு இருக்காது 1200. அங்கால உங்களுக்கு பக்கத்துல இருக்காது, உங்களுக்கு பக்கத்துல வச்சுக்காது 2000. அது கொஞ்சம் பெரிய நண்டு. நான் போசா வணக்கம்.
ஓ சொல்லு.
என்ன போசா இல்ல சிரிப்பா தான் இருக்கிறீங்களா?
வணக்கம்.
என்ன மாதிரி மீன்கள் எல்லாம் என்ன விலை போகுது இன்றைக்கு?
மீனெல்லாம் இப்போ மழை இல்லான மலிவு.
மலிவு சொல்றீங்களா? இப்ப இருக்கா மீன்கள் விலையில இருக்கா சொல்லுங்க கேட்போம்.
என்ன என்ன மீன்? பாறையா சீலா?
உங்கள்ட்ட இப்ப இருக்கிற மீன்கள் எல்லாம் நான் பார்த்துட்டேன். இருக்கா விலையை சொன்னீங்கன்னா ஓகே.
இது பாறை வந்து 600 ரூபா, சீலா 500 ரூபா போகுது.
ஓகே. பாறை 600, சீலா 550,
துள்ளு மண்டையும் 600,
துண்ணு மண்டை 600. ஓகே.
சுவா பாறை 600 ரூபா போகுது.
கிலோவா? எல்லாம் கிலோ தான்.
கிலோ எல்லாம் கிலோ தான்.
அப்போ கொஞ்சம் மலிவாக தான் போகுது தானே?
ஓ இந்த சின்ன பாறை 400 ரூபா போகுது.
இது 400 ரூபா.
ஓ இது மழை தானே, மலையாள மலை இல்லாட்டி இல்லை தான்.
அப்ப நீங்க வந்து எங்கே இந்த மீன்கள் எல்லாம் எடுத்துட்டா இருக்கீங்க?
நான் காக்கதி பாசோர் குன்னூர் எல்லா இடம் எந்த சீசனுக்கு வருதோ அங்கங்கே போகிறோம்.
உங்களோட பேர் என்னன்னா?
விந்திஜன்
இந்தியன். சிந்தியனா இந்தியனா?
விந்திஜன்.
இந்தியன். ஓகே. அப்ப இதுக்குள்ள வந்து மீன் மட்டும் இல்லை, இங்கே வந்து மரக்கறிக்கு வந்து வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல வந்து உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்கு. நார்மலாக வந்து நாங்கள் சந்தைக்கு வந்தோம்னு சொன்னா, இப்போ மீன் சந்தைக்கு வந்தாலும் மரக்கறிகளையும் வந்து ஒரே இடத்துல வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இதில் சொன்னா ஒரு அண்ணன் கடையில வந்து இப்போ நாங்கள் மரக்கறிகள் வந்து இன்றைக்கு நார்மலாக என்ன விலை போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அண்ணன் வணக்கம். அண்ணே எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
ஓகே. எங்களுக்கு வந்து இப்போ மரக்கறிகள் இன்றைக்கு வந்து என்ன விலை போகுது அப்படின்னு சொல்லுங்களா? மரக்கறிகள்.
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விலை. நேற்று கத்திரிக்காய் 140, இன்றைக்கு 200 ரூபா விற்கிறோம்.
ஓகே
மற்றது பைத்தங்காயம் அப்படி தான். நேற்று 160 140 போனது, இன்றைக்கு 240 300 வரையும் போகுது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விலை.
ஓகே
கேரட் வந்து 180 200 வரையும் போகுது.
ஓகே.
வெண்டிக்காய் 160 போகுது. பீட்ரூட் வந்து 240 ரூபா போகுது.
உருளைக்கிழங்கு 200 ரூபா போகுது. தக்காளி பழம் வந்து 350 ரூபா போகுது.
இப்போ
கூவா வந்து 200 ரூபா போகுது. கறிமிளகா 600 ரூபா. முருக்கங்காய் 1000.
முருங்கங்காய் திருப்பி விலை கூட்டிட்டு தான்.
ஓ விலை ஓடிக்கொண்டு வந்துட்டு 1000 வந்துட்டு. மற்ற பச்சை மிளகாய் 300 ரூபா. மற்ற என்ன உருளைக்கிழங்கு 200. பீ வெங்காயமும் விலை ஓடிட்டு 400 ரூபா போகுது. அந்த வெங்காயம் 300 ரூபா.
அது 300. அதுங்க வெங்காயம் ஒன்று.
ஓ அது வந்து கொலன் வெங்காயம், இது வந்து இந்தியன்.
ஆ
மற்ற யாழ்ப்பாண வெங்காயம் வந்து 350 ரூபா. வேறு என்ன போஞ்சி 600 ரூபா போகுது. பாவக்காய் 800 ரூபா போகுது.
ஓகே. இப்போ ஜிஞ்சர் எவ்வளோ என்ன இது?
இது வந்து 1500 ரூபா கிலோ. 1400 ரூபா கொள்ளனா போகுது இப்போ குறைஞ்சது.
ரைட் ரைட் ஓகே.
1000 கிலோ வந்தால் திருப்பி கூடி.
ஆ
மழை தானே, மழையால் கூடிக்கொண்டிருக்குது. அழகு அழகாக விலை கூடிக்கொண்டிருக்கு.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே அண்ணே.
கல்வியங்காட்டு மீன் சந்தை, மரக்கறி சந்தை எல்லாம் வந்து சுற்றி பார்த்தாச்சு. இது அந்த விலைகள் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இப்போ கல்வியங்காட்டு மீன் சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே இடத்துல வந்து மரக்கறியும் வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. கூடுதலாக எல்லா மரக்கறிகளும் வந்து இருக்குது. என்னென்ன விலைகள் அப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவும் சந்திக்கலாம். பாய் பாய்.